ராஜா, நீங்கள் பார்த்த அதே பொண்ணோட தான் நானும் கௌதமை பார்த்தேன். உங்களுக்கே தெரியும், உங்கள் அக்கா வேற அவள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போனேன். அப்போது அந்த பொண்ணு கௌதம் பற்றி யாருன்னே தெரியாத மாதிரி பேசிட்டா. அதனால் உங்கள் அக்கா என் மேலே கோவப்பட்டு என்னை நம்பாமல் போயிட்டா.
சார், கண்டிப்பாக அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப நாளாகவே பழக்கம் இருக்குது சார். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ அந்யோன்யமாக இருக்காங்க சார்.
ராஜா, உங்களுக்கும் எனக்கும் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? இதை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ப்ரூவ் பண்ணணும். ஏற்கனவே கௌதம் பயங்கரமான ஃப்ராடு. எனக்கு இதில் ஒரே ஒரு டவுட்டு தான், இவன் உண்மையிலே அந்த பொண்ணை காதலிக்கிற மாதிரி நடித்து ஏமாத்துறானா, அப்படி இல்லைன்னா இவனோட பணத்துக்காக அவ இவனோட பழகிட்டு இருக்கானான்னு தான் தெரியல.
பணத்துக்காக பழகுனவ எப்படி சார் சிங்கப்பூர்லேருந்து இங்கே வந்து தங்கியிருப்பா? கண்டிப்பா அவளும் கௌதம நம்பி தான் ஏமாந்துருப்பா.
நீங்கள் சொல்கிறதும் கரெக்ட் தான். பணத்துக்காக வந்தவ இப்படி ரூம் போட்டுலாம் தங்கிட்டு இருக்க மாட்டா. ராஜா, இந்த விஷயத்தில் மட்டும் கௌதம் மாட்டிக்கிட்டானா உங்கள் அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றிடலாம்.
சார், இப்போ நான் இருக்கிற சூழ்நிலையில இதை எங்கள் வீட்டில் சொன்னால் நம்ப மாட்டாங்க. எப்படி சார் இதை புரிய வைக்கிறது?
ராஜா, ஒரு விஷயம் பண்ணலாம். கௌதமுக்கும் அந்த பொண்ணுக்கும் தொடர்பு இருக்கிறத அவன் வாயாலே ஒத்துக்க வைக்கலாம்.
எப்படி சார்?
Very simple. இது விஷயமா கௌதமை பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்கலாம். உண்மையிலேயே அந்த பொண்ணோட வெறும் ஃப்ரெண்ட்ஷிப்போடு தான் பழகியிருந்தானா நம்ம வழிக்கு வரமாட்டான். ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி தப்பாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வழிக்கு வருவான். என்ன சொல்கிறீங்க?
சார், நிச்சயமா அவங்க ரெண்டு பேரும் நட்போட பழகல சார்.
இல்லை ராஜா, ஏற்கனவே அந்த பொண்ணு என்னை ஏமாத்திருக்கா. அதனால் அந்த பொண்ணை பற்றி முழுசாக எதுவும் தெரிஞ்சிக்காமல் நம்ம எந்த ஸ்டெப்பும் எடுக்க முடியாது. இதுதான் சரியான வழி. ஓகே,
சார், உங்க மொபைல்ல
தெரியும், நான் பார்த்துக்கிறேன். ரிங்கு போது பேசுங்க.
ஹலோ
கௌதம் சாரா?
ஆமா, நீங்க யாரு?
நான் யாருன்றது அப்புறம் சொல்றேன். மீரா மேடம் கிட்ட கொஞ்சம் பேசணும். பக்கத்தில் இருக்காங்களா?
என்ன சொன்னீங்க? மீராவா? யார் அது?
என்ன சார் உங்களுக்கு தெரியலன்னா எப்படி?
ஹலோ, யார் நீ? என்ன வேணும் உனக்கு?
அதான் சொன்னனே, மீரா மேடத்துக்கிட்ட ஃபோனை கொடுங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் பேசணும்.
மீரான்னு எனக்கு யாரையும் தெரியாது.
Hello hello sir, plan work out ஆகுது. அவன் பேச பயந்துட்டு ஃபோனை பாதியிலே கட் பண்ணிட்டான்.
வெரி குட் ராஜா, விடாதீங்க. அவன் வாயிலேருந்து உண்டு இல்லைன்ற அழுத்தமான பதில் வர வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருங்க.
நீ எத்தனை தடவை ஃபோனை கட் பண்ணாலும் நான் திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஏய், உனக்கு என்ன வேணும்?
கொஞ்சம் பணம் வேணும். அதை கொடுத்துட்டா விஸ்வநாதன் சார், அதாவது உங்க அப்பா கிட்ட மீராக்கும் உனக்கும் இருக்கிற தொடர்பை சொல்ல மாட்டேன்.
இது பார், நீ நினைக்கிற மாதிரி எங்களுக்குள்ள எந்த நட்போ உறவோ கிடையாது.
<laughs> ஹலோ, எல்லாம் எனக்கு தெரியும் சார். லால்பாக் ஹோட்டல் ரிசப்ஷன்ல மீரா யாரு, அவ எங்க இருந்து வந்தா, அவ எத்தனை நாள் சென்னையில தங்கிட்டு இருக்கா, உங்க கூட எத்தனை நாள் தங்கியிருந்தா, எல்லா விவரத்தையும் சொல்லிட்டாங்க. ஏன் சார், ஏன் இப்படி ரெண்டு பேரும் பயந்து பயந்து நட்பை வளர்த்துட்டு இருக்கீங்க? சும்மா சொல்லக்கூடாது சார். சிங்கப்பூரையே தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தவங்கடக்க வச்சிருக்கீங்க.
இது பார், தேவையில்லாம பேசாத. உனக்கு என்ன பணம் தானே வேணும்? எவ்வளவு வேணும்?
<laughs> இது கரெக்ட். எவ்வளோ வேணும், எப்போ வேணும், எங்க வந்து கொடுக்கணும், எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு அப்புறமா உங்களுக்கு கான்டாக்ட் பண்றேன். ஓகே வச்சுட்டா? எவ்வளோ வேணும், எப்போ வேணும், எங்க வந்து கொடுக்கணும், எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு அப்புறமா உங்களுக்கு கான்டாக்ட் பண்றேன். ஓகே வச்சுட்டா?
Hello hello.
Sir, அவன் ஒத்துக்கிட்டான் சார்.
ஸோ நாம் நினச்சது சரி, இதை உங்கள் வீட்டுக்கு ப்ரூவ் பண்ணணும். அதனால் நீங்கள் உடனே வீட்டுக்கு போய் அங்கேருந்து உங்கள் வீட்டில் யாராவது இல்லை பூஜாவை கூட்டிக்கிட்டு கௌதமா அந்த பொண்ணு ஒன்றா இருக்கிறத பூஜாவுக்கு ப்ரூவ் பண்ணுங்க. அது போதும். ஓகே, போங்க.
ஓகே சார், வரேன் சார். வா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அந்த கௌதம பத்தி எவ்வளவு தூரம் சொன்னேன் கேட்டியா நீ? அவனை நல்லவன் நல்லவன் நம்பினியே, வந்து பாரு அவன் எங்க இருக்கான்னு.
இரு இரு, இப்ப எதுக்கு பதட்டப்படுற? என்னாச்சு உனக்கு?
எனக்கு ஒன்றும் ஆகல, அக்காக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, அதுக்காக தான் சொல்றேன்.
புரியுது ராஜா, நீ என்ன சொல்ல வர நல்லாவே புரியுது.
புரியுதுல்ல? ஒரு மேரேஜ் ஆகாத பொண்ணு கௌதம் கூட சுத்திட்டு இருக்கான்னா என்ன அர்த்தம்?
இங்க பாரு, மேரேஜ் ஆகாத பொண்ணு கூட போனா தப்பே கிடையாது.
சரி, அவன் அந்த பொண்ணோட சுத்தல, ஹோட்டல்ல ரூம் போட்டு தங்கியிருக்கான்.
என்ன சொல்ற நீ?
ஆமா, அவனுக்கு அந்த பொண்ணு கூட தனக்கு தப்பான உறவு இருக்குன்னு அவனே ஒத்துக்கிட்டான். எப்படின்னு கேக்குறியா? கௌதம்க்கு ஃபோன் பண்ணி உனக்கும் மீராக்கும் உள்ள கள்ள தொடர்பை உங்க அப்பா கிட்ட சொல்ல வேண்டி வரும்னு சொன்னேன். அப்படிலாம் கிடையாது, ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் தான் சொன்னான். உன்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை, உங்க அப்பா கிட்ட பேசிக்கிறேன்னு சொன்னேன். உடனே பயந்துட்டான். உங்க அப்பா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொன்னா 2 லட்ச ரூபா பணம் வேணும்னு கேட்டேன். உடனே தரேன்னு சொல்லிட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தப்பான உறவு இருக்குன்னு தானே அர்த்தம்.
இல்ல, நீ வா, முதல்ல இந்த விஷயத்தை அப்பா கிட்ட சொல்லலாம்.
இரு இரு இரு, அப்பாவுக்கு தெரிய வேண்டாம். அவருக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும். ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேரும் போய் அவங்கள பத்தின எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வீட்டுல சொல்லலாம். அது வரைக்கும் வீட்டுல யாருக்கும் தெரிய வேண்டாம். முதல்ல அவங்க ரெண்டு பேரும் போறதுக்குள்ள நம்ம போய் கண்டுபிடிக்கலாம். வா வா, சொல்றது கேளு, பேசுறதுக்கு டைம் இல்ல.
ஏய் என்ன? ஏய் ராஜா.
கௌதம், ஏன் திருட்டுத்தனமா இப்படி திடீர்னு இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க?
எல்லாம் நல்லதுக்கு தான்.
யாரோட நல்லதுக்கு? உன்னுதான் என்ன?
ப்ளீஸ் மீரா, எல்லாத்தையும் உள்ள போய் பேசிக்கலாமே. வா.
கௌதம், உனக்கு என்ன பிரச்சனை?
பிரச்சனை பிரச்சனைன்னு
நான் தான் உனக்கு பிரச்சனை இல்ல?
ஐயோ, என்ன கொஞ்சம் பேச விட. இது பார், நீயும் சிங்கப்பூர் போக மாட்டேங்கிற. இப்போ உள்ள சூழ்நிலையில நானும் எங்க வீட்டில் இந்த விஷயத்தை பத்தி சொல்ல முடியல. அதனால எனக்காக ப்ளீஸ் கொஞ்ச நாளைக்கு இங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்க. ப்ளீஸ், கொஞ்ச நாளைக்கு தான். அந்த ஹோட்டல்ல நீ தங்கி இருக்கிறது, நானும் அடிக்கடி அங்க வந்து போறது, 4 பேர் பார்த்தா என்ன நினைப்பாங்க? சரி அதை விடு. இந்த விஷயம் எங்க அப்பா காதுக்கு போனா இப்ப இருக்கிற சூழ்நிலையில அவர் ஏத்துக்குவாரோ மாட்டாரோங்கிறது சந்தேகமா இருக்கு. மீரா, புரிஞ்சு நடந்துக்க ப்ளீஸ். நான் முதல்ல எங்க அப்பா கிட்ட பெர்மிஷன் வாங்கிக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம யாருக்குமே பயப்பட வேண்டியதில்லை. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. என்ன இங்க எப்படி தனியா இருக்க போறேன்னு நினைக்கிறியா? நான் தான் அடிக்கடி வந்துட்டு போக போறேனே.
என்ன என்ன ரகசியமா காதலியா திருட்டுத்தனமா வச்சுக்கிறேங்கிறியா?
அட, நான் இவ்வளவு சொல்லி என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிறியே. நான் என்ன அவ்வளவு தப்பானவனா?
யாருக்கு தெரியும்?
மீரா ப்ளீஸ். எப்படி மீரா என்னை பத்தி இந்த அளவுக்கு தப்பான என்ன உன் மனசுல? இது பார், நான் உன்னை தவிர வேற எந்த பொண்ணையும் மனசுல. சரி, என்னை பத்தி நானே பெருமையா சொல்லிக்க வேண்டாம். ஒரு நாள் நிச்சயமா என்ன நீ பாராட்ட தான் போற. அந்த நாள் சீக்கிரமா வரப்போகுது. அப்ப பார், நீ பேசின எல்லாத்துக்கும் உன்னை அன்னைக்கு சாரி கேட்க வைக்கிறேன். நான் பாக்குறது கனவா? இல்ல, நிஜம்தான். அப்பாடா, சிரிச்சிட்டியே. ஆஹா, எங்க அப்பாவை கூட ஈஸியா சமாளிச்சிட்டேன். ஆனா உன்ன ரொம்ப கஷ்டம்.
இத பாரு கௌதம், சீக்கிரமா உன் வீட்டுல பேசி நம்ம கல்யாணத்துக்கு பெர்மிஷன் வாங்கு. உன்னால முடியலன்னு சொல்லு, நானே உன் வீட்டுக்கு வந்து பெர்மிஷன் வாங்குறேன்.
ஐயோ மீரா, அப்படி மட்டும் செஞ்சிடாத. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது.
அப்ப பெர்மிஷன் வாங்கு.
அச்சோ, மறுபடியும் மறுபடியும் ஆரம்பிக்கிறியே.
கௌதம், இப்ப ஃபைனலா நீ என்னதான் சொல்ல வர?
இது பார், முதல்ல நீ என்ன நம்பு, அதுக்கப்புறம் எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ப்ராமிஸ்.
ப்ராமிஸ். இந்த ப்ராமிஸை எவன் கண்டுபிடிச்சான்னு தெரியல. அவனுக்கு ஒரு பெரிய கும்பிடு போடணும்.
Damn it.
என்ன பூஜா, எது கோவமா இருக்க?
எல்லாம் அந்த ராஜாவாலதான்.
ராஜாவாலியா? அவன் என்ன பண்ணா?
அவன் கூட ஹோட்டலுக்கு போனதாலதான் இவ்ளோ டென்ஷன்.
ஹோட்டலுக்கா? அவன் கூட ஹோட்டலுக்கு எதுக்கு போன?
எல்லாத்துக்கும் காரணம் ராஜா கௌதம் மேல சந்தேகப்பட்டதுதான்.
என்ன பூஜா சொல்ற? கௌதம் மேல ராஜா எதுக்கு சந்தேகப்படணும்?
கௌதமும் ஒரு சிங்கப்பூர்கார பொண்ணும் கார்ல போயிருக்காங்க. அவங்கள பார்த்த ராஜாவுக்கு கௌதம் மேல டவுட் வந்துருச்சு. உடனே ஃபாலோ பண்ணிட்டு போயிருக்கான். அவங்க ரெண்டு பேரும் காரை ஒரு ஹோட்டல் கிட்ட நிறுத்திட்டு உள்ள போயிருக்காங்க. இதுதான் அவ சந்தேகம். என்கிட்ட வந்து விஷயத்த சொன்னா. நான் அப்பவே சொன்னேன்க்கா, அப்பாவையும் கூட கூட்டிட்டு போலான்னு. அப்பா வந்தா பிரச்சனை ஆயிடும், முதல்ல நாம ரெண்டு பேரும் போலான்னு சொல்லி என்ன கூட்டிட்டு போயிட்டான். அங்க போய் பார்த்தா அவ சொன்ன அந்த ரூம்ல ஒரு வயசான கிழவனும் கிழவியும் தான் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட விசாரிச்சா நாங்க வந்து அரை மணி நேரம் தான் ஆகுது அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு முன்னால இங்க யார் இருந்தாங்கன்னு ராஜா விசாரிச்சா அதை பத்தி அவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னாங்க. இப்ப சொல்லு, ராஜா எதுக்காக அந்த ரூம்ல கௌதமும் அந்த பொண்ணு இருந்தாங்கன்னு போய் சொல்லணும்? அவ என்கிட்ட போய் தாங்க சொல்லிருக்கான்.
ராஜா எதுக்காக உன்கிட்ட பொய் சொல்லணும்?
சொல்றேன், முழுசா சொல்றேன் கேளு. அதுக்கப்புறமா நான் ரிசப்ஷன்ல போய் விசாரிச்சேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அவங்க ரூமை காலி பண்ணிட்டு போய் ஒரு மணி நேரம் தான் ஆச்சுன்னு.
ஆமா, அந்த ரூமு யார் பேர்ல எடுத்தாங்கன்னு நீ விசாரிச்சியா?
எல்லாத்தையும் தெளிவா விசாரிச்சுட்டேன். அந்த ரூமை எடுத்தது அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணோட கான்டாக்ட் நம்பரை நான் கேட்டுட்டு இருக்கும்போது தான் அங்க எஸ்ஐ ராம் வந்தாரு. அப்போதான் எனக்கு சந்தேகம் வந்துச்சு. அந்த சமயத்துல எதுக்காக ராம் அங்க வரணும்?
ராம் எஸ்ஐ, அவருக்கு அங்க பல வேலை இருக்கும். அந்த ஹோட்டலுக்கும் அவரு ஏதாவது வேலையை தான் வந்திருப்பாரு.
இல்லக்கா, நீ நினைக்கிறது தப்பு. அந்த ஆளோட பிளான் தான் இதெல்லாம்னு நான் நினைக்கிறேன்.
இத பாரு பூஜா, ராமா பார்த்தா எனக்கு அப்படி தெரியல.
அக்கா, நீ நினைக்கிறது தப்பு. கௌதம் மேல கெட்ட பேரை உண்டாக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது தான் அந்த ஆளோட ஆசையே.
இத பாரு, எதையுமே தெளிவா தெரிஞ்சுக்காம யார் மேலேயும் சந்தேகப்படக்கூடாது.
இல்லக்கா, நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு. அன்னைக்கு ஹோட்டல்ல போய் நீ மாட்டினதுல இருந்து நான் இன்னைக்கு ரிசப்ஷன்ல போய் விசாரிச்ச வரைக்கும் என்னோட சந்தேகம் எல்லாம் அந்த ராம் மேலதான். கண்ணா பின்னான்னு திட்டிட்டு வந்துட்டேன்.
என்ன பூஜா நீ?
அன்னைக்கு நான் ஹோட்டல்ல மாட்டினப்போ என்ன ராம் தான் காப்பாத்தினாருன்னு நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் டீட்டெயில்டா சொல்லியிருக்கேன். அவரை போய் சந்தேகப்படுறியே.
இல்லக்கா, அந்த ஆள் நல்லா நடிச்சு நம்மள ஏமாத்திட்டான். ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் அந்த ஆள் நடத்தின நாடகம் தாக்கா இது. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நீ ஏன் நல்லா யோசிச்சு பாரு.
என்ன விசேஷங்க? ஸ்வீட் எல்லாம்
நீயே சொல்லு பார்க்கலாம்.
தெரியல.
தெரியலன்னு சொல்றதுக்காகவா இவ்வளவு நேரம் யோசிச்ச?
நானும் யோசிச்சு பார்த்தேன். ஒருவேளை என்னோட ஜட்ஜ்மெண்ட் தப்பாயிடுமோன்னு பயமா இருக்கு.
எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லு.
நம்ம வெட்டிங் டேவும் கிடையாது, உங்க பர்த்டேவும் கிடையாது, என் பர்த்டேவும் கிடையாது.
சரி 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 சரி, நானே சொல்றேன். உஷா குரூப் ஆர்டர் நம்ம கம்பெனிக்கு கிடைச்சிருச்சு. என்ன நந்தினி, கங்க்ராட்ஸ் சொல்லுவேன்னு நினைச்சேன்.
கங்க்ராட்ஸ்.
போன தடவை ஆர்டர் எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. ஆனா இந்த தடவை அது எனக்கே வந்துருச்சு. எப்படின்னு பாக்குறியா? போன முறை என்னோட டெண்டர் கொட்டேஷன் எப்படியோ லீக் ஆகி ஆப்போசிட் குரூப்க்கு போயிருக்கு. அவங்க அதை பயன்படுத்தி வெறும் 1000 rupees கம்மியா கோட் பண்ணி அந்த ஆர்டரை தட்டிட்டு போயிட்டாங்க. அப்ப நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு உனக்கே தெரியும் நந்தினி. எனக்கு தகுதியான ஒருத்தன் ஜெயிச்சிருந்தா கூட பரவாயில்ல, நான் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா எனக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராதவன் ஜெயிச்சிட்டான். அதான் அதைத்தான் தாங்கிக்க முடியல.
சரி விடுங்க, ஏதோ நம்ம கெட்ட நேரம். போன தடவை ஆர்டர் கை நழுவி போயிடுச்சு. இந்த தடவை தான் ஆர்டர் நம்ம கைக்கு வந்துருச்சே, அப்புறம் என்ன? எதுக்கு தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்கிறீங்க? நல்ல விஷயத்தை பத்தி பேசலாமே. ஆமா, இந்த தடவை ஆர்டர் எப்படி கைக்கு வந்துச்சுன்னு சொல்லவே இல்லையே.
<laughs> அதான் அசோக், என்னோட லேப்டாப்ல தப்பான கொட்டேஷனை டைப் பண்ணி வச்சிருந்தேன். அதை ஒரிஜினல் நம்பி காப்பி பண்ணி ஆப்போசிட் பார்ட்டிக்கு போயிருக்கு. அவங்க அதை வச்சு கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் கோட் பண்ணி அவங்க ஒரு கொட்டேஷன் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அவங்களுக்கு தெரியாம அவங்கள விட கொஞ்சம் கம்மியான அமௌண்ட் கோட் பண்ணி நான் ஒரு கொட்டேஷன் அனுப்பினேன். ஸோ ஆர்டர் நம்ம கைக்கு வந்துருச்சு. போன தடவை நான் வேதனைப்பட்ட மாதிரி இந்த தடவை அவங்க நொந்து நூலா இருப்பாங்க. So I am very very happy.
சரி சரி, வாங்க சாப்பிடலாம்.
Hey, எனக்கு வயிறு மனசு ரொம்ப ஃபுல்லா இருக்கு நந்தினி. எனக்கு பசிக்கல, நீ வேணா போய் சாப்பிடு.
இன்னும் என்ன யோசனை?
என்னோட லேப்டாப்பை என்ன தவிர வேற யார் யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு யோசிக்கிறேன். கண்டுபிடிக்காம விட மாட்டேன். என்கிட்ட விசுவாசமா இருக்கிற மாதிரி நடிச்சுட்டு எனக்கே துரோகம் பண்ணிருக்காங்க. நந்தினி, அவங்க யாரா இருந்தாலும் விட மாட்டேன்.
என்னடா பண்ணலாம்?
உன்னை பத்தி தெரிஞ்சு அவன் ஃபோன் பண்ணியிருக்கான். இப்போ உன்னை பத்தி அவங்க வீட்டில் எல்லாமே தெரிஞ்சு போயிருக்கோம். பேசாம மீராவை கழட்டி விட்டுறேன்.
என்னடா பேசுற? அவ கேஸ் போட தேவையில்ல, என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவா. ஹலோ,
நான் தான்.
ஓ நீயா? என்ன விஷயம்?
என்ன விஷயமா? பணம் என்னாச்சு?
பணமா? என்ன பணம்?
என்ன கிண்டலா?
அப்படிதான் வச்சுக்கேன். நீ எப்ப என்கிட்ட பணம் கொடுத்த?
வேண்டாம் கௌதம், வீணா ஆபத்தில் மாட்டிக்காத. அப்புறம் உன்னோட ரகசியம் எல்லாமே வெளிச்சத்துக்கு வந்துடும்.
யோ நிறுத்தியா? நீ நினைக்கிற மாதிரி எந்த ரகசியத்தையும் உன்னால வெளியே கொண்டு வர முடியாது. ஏன்னா அந்த ஹோட்டல்ல இருந்து ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஹோட்டலுக்கு போய் ஏமாந்து வந்தியா? ரொம்ப ஆத்திரத்துல பேசுற மாதிரி இருக்கு. பாவம், உனக்கு கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனா உன் கையை விட்டு போயிடுச்சு. என்ன பண்றது, உன் கெட்ட நேரம் அந்த மாதிரி. எடுத்து வச்சாலும் கொடுத்து வச்சிருக்கணும் அனுபவிக்கிறதுக்கு. உனக்கு தான் அந்த யோகமே இல்லையே. டேய், இனிமே ஊராங்காசு காசுப்படாம உழைச்சி சாப்பிடு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி ஃபோன் பண்றது, மிரட்டுறது இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிட்டா தொலைச்சிரும்.
யார்டா ஃபோன்ல?
அவன் தான்டா நமக்கு இருக்கிற பிரச்சனை பார்த்தாதான் இவன் வேற. இப்ப இருக்கிற நிலைமையில போலீஸ்க்கு போனா அதுவே நமக்கு பெரிய பிரச்சனையாயிடும். அதான் இந்த விஷயத்தை நானே சால்வ் பண்ணிட்டு இருக்கேன்.
கௌதம், நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க மாட்டியே?
சொல்லு.
ஒருவேளை சாந்தி உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா மீராவை நீ எப்படி சமாளிக்க போற? பேசாம மீராக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அவளை கழட்டி விட்டுறேன்.
டேய், நான் அவளை கழட்டி விட மாட்டேன்னு சொல்றேன். அவளை கழட்டி விடுறது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை.
பணத்தை பத்தி யோசிக்கிறியா, இல்ல வீட்டில் எப்படி கேட்கறதுன்னு யோசிக்கிறியா?
இல்லடா, அவ என்னை விட்டு விலகி போக சம்மதிச்சாலே போதும். அதுக்காக அவளுக்கு நான் எவ்வளோ பணம் வேணா கொடுக்க தயாரா இருக்கேன்.
அப்புறம் என்ன, பேசி பார்க்க வேண்டியதானே?
அவ பணத்துக்கெல்லாம் மயங்க மாட்டாடா. அவளுக்கு பிடிவாதம் ரொம்ப ஜாஸ்தி. அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். என்னை விட்டு அவ போகவே மாட்டா. எந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு உண்டு. அது நமக்கு சாதகமாகவும் இருக்கலாம், இல்லை பாதகமாகவும் கூட இருக்கலாம்.
சரி, அப்ப என்னதான் செய்ய போற?
பார்ப்போம், போற வரைக்கும் பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வளைஞ்சு கொடுத்து போவோம். அதையும் மீறி வந்தா பார்க்கலாம் என்னதான் நடந்துட போகுது.